இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, வரப்போகிற எபிசோடில் இந்த கௌதம் இலக்கியாவும் எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கேவை திருத்தணும், அவன் பண்ண எல்லா தப்புமே வந்துட்டு அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த சுயமரியாதையே வந்துட்டு என்னன்னு தெரியாமல் இந்த அஞ்சலியும் இந்த தக்ஷாசினியும் எப்படியாச்சும் இலக்கியாவை பழிக்கு பழி வாங்கணும்னு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கௌதம் இலக்கியம் அந்த ஒரு டாக்குமெண்ட்டை வந்துட்டு சைன் பண்ணிவிட்டு அந்த ஒரு ப்ராஜெக்டில் பாதி வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண மாதிரி அந்த ஒரு லாபத்தை பெற்றலாம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இந்த இலக்கியை வந்துட்டு எப்படியாச்சும் தோக்கடிக்கணும்னு ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி இந்த எஸ்எஸ்கே கூட போனாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, இந்த எஸ்எஸ்கே ஜெயிலுக்குள்ளே இருக்கானே அப்படின்றது மட்டும் முக்கியமான ஒரு காரணம் இல்லைங்க. இந்த தக்ஷாசினி வந்துட்டு என்ன ஒரு சதி திட்டத்தை போட்டு எப்படி நம்ம பைரவியும் இந்த அஞ்சலியும் வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு எதிர்மாறா பண்ண போகிறாங்க ஒரு காரியத்தை அப்படின்னு தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கட்டத்தில் என்ன உண்மை என்ன பொய் அப்படின்னு கொஞ்சம் கூட புரியாமல் இந்த கார்த்திக் வந்துட்டு இவ்வளோ மர அடிமட்ட முட்டாள்தனமாக இந்த அஞ்சலியோட பேச்சை கேட்டு ரொம்பவே ஏமாந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் வந்துட்டு வேதனைப்பட போகிறது நம்ம ஜானகியம்மாவும் நம்ம கார்த்திக்கும் தாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு கார்த்திக் இருந்துக்கிட்டு இந்த அஞ்சலி வந்துட்டு சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமா அப்படின்னு நம்பிட்டு இப்படி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போகாமல் ஒரு படியாக வந்துட்டு ரொம்பவே வேதனையில் இந்த அஞ்சலி கூட இருக்காங்க. ஆனால் அந்த கட்டத்தில் கௌதம் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த கார்த்திக் முட்டாள்தனத்தை வந்துட்டு கொஞ்சமாச்சும் மாற்றணும் இலக்கியா. ஏன்னா இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டு இந்த அஞ்சலியோட பேச்சை கேட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அவன் வாயாலே சொல்லணும், உங்கள் அண்ணனும் அந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்க தான் நல்லவங்க, அவங்க மத்தியில் வந்துட்டு நான் உன்னை என் என் பார்வையில் நான் கெட்டவங்களா காமிச்சிட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிரு கார்த்திக் அப்படின்னு அவங்க வாயாலே வந்துட்டு சொல்லணும்னு இப்படி ஒரு காரியத்தை வந்துட்டு நம்ம கௌதம் இலக்கியாவும் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம கார்த்திகும் அஞ்சலியும் திருந்தி நம்ம இலக்கிய கௌதம் காலில் மன்னிப்பு கேட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தர்மத்தின் வாழ்வுதானே சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லுங்க. என்னதான் வந்துட்டு இந்த அஞ்சலி வந்துட்டு இலக்கியாவை தோக்கடிக்கணும், இந்த அந்த ஒரு வீட்டுக்கு அதிபதியை நான் தான் வாங்கணும், இலக்கியா வந்துட்டு எந்த இடத்துல ஒரு அங்கீகாரத்தில் இருக்காளோ அந்த ஒரு அங்கீகாரத்தில் நான் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்காளோ கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் நடக்க போகிறது கிடையாதுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுக்கங்க.